நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்திகள்.
நம்ம ஊர் வார் மண்டையை போட விட மாட்டேன்றாங்க.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மேக்கிலார்பட்டி கிராம ஊராட்சிக்குட்பட்ட புதுப்பட்டி கிராமத்தில் வசிக்கும் மக்களுக்கு முறையாக பணி வழங்குவதில்லை எனவும் பணி செய்ததற்கும் ஊதியம் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இதே கிராம ஊராட்சிக்குட்பட்ட அருகில் உள்ள மக்கள் நூறு நாள் வேலைக்கு பயன்படுத்தி வருவதும் இக்கிராம மக்களை புறக்கணிப்பு செய்து வருவதாக குற்றம் சாட்டி இன்று உசிலம்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு வந்த மக்கள் நூறு வேலை திட்டத்தில் பணி வழங்க கோரி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவலறிந்து விரைந்து வந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் மற்றும் உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் முறையாக பணி வழங்கவும் ஊதியம் கிடைக்கவும் நடவடிக்கைகள் எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு கிராம மக்கள் கலைந்து சென்றனர். மதுரை செய்திகளுக்காக வீரசேகர்.